வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பதினேழு வெள்ளிக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். காற்று சுழற்சி இலங்கையை நெருங்கி கொண்டிருக்கிறது. நாளை காலையிலிருந்து இலங்கைக்கு மழைப்பொழிவை தொடக்க இருக்கிறது. நாளை மதிய மாலை இலங்கைக்கு சற்று கனமழை பொழிவை கொடுத்து பிறகு படிப்படியாக தமிழ்நாட்டிலே முதலிலே டெல்டா மாவட்டங்கள், குறிப்பாக நாகப்பட்டினம் மாவட்டத்தில் முதல்ல நாளை மாலை மழை தொடக்க இருக்கிறது. தொடர்ச்சியாக பரவலாக பெய்யாது, ஆங்காங்கே ஆங்காங்கே விட்டு விட்டு அவ்வப்பொழுது மழை பொழிவை கொடுக்கும் நிலையில் நாளை மாலை தொடங்கும் மழை நாளை மறுதினம் அதிகாலையிலிருந்து சற்று பரவலாகும். அதாவது ஞாயிற்றுக்கிழமை பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை வாய்ப்பு இருக்கிறது. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரே நேரத்தில் எல்லா இடங்களுக்கும் பெய்யாது. கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர, கேரள எல்லையோரம் வரைக்கும் தமிழ்நாட்டில் பொழியும் அதே மழை தமிழ்நாடு எல்லையோர கர்நாடகா, கேரளா, ஆந்திர பகுதிக்கும் பொழியும். இது கடலோரம் கனமழை பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக டெல்டாவின் கடலோரம் மற்றும் தென்கடலோரம் கனமழை பொழிவு அவ்வப்பொழுது ஆங்காங்கே கொடுக்கும் மழை. உள்ளே சற்று கனமழை முதல் மிதமானது முதல் சற்று கனமழை பொழிவு வரைக்கும் உள்ளே கொடுக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழைப்பொழிவும், கர்நாடக எல்லையோரம் லேசான மிதமான மழைப்பொழிவிற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அனைத்து மாவட்டங்களுக்கும் நனைக்கும் மழைப்பொழிவு முதல் மிதமான மழைப்பொழிவு வரை தெரிகிறது. ஆனால் கடலோரம் கனமழைப்பொழிவிற்கு வாய்ப்பு. ஞாயிற்றுக்கிழமை கூடுதல் பரப்பில் எதிர்பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை மதிய மாலை கர்நாடக எல்லையோரம் தாண்டி கர்நாடகாவின் கடலோர பகுதி வரைக்கும் கூட, அதாவது மங்களூரு, உடுப்பி வரைக்கும், மைசூரு, பெங்களூர் வரைக்கும் கூட மழைப்பொழிவு எட்டலாம். காரணம், அரபிக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சியோட இணைப்பு சுழற்சியை பெற்று கிழக்கு காற்று அரபிக்கடலோரம் வரை பயணிக்கும் என்பதனால தெற்கு கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு மற்றும் ஆந்திர எல்லையோர மாவ தமிழ்நாட்டின் எல்லையோர ஆந்திர பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். முதலிடம் டெல்டா தென் மாவட்டங்கள். திங்கட்கிழமை அதாவது இருபதாம் தேதியும் மழை தொடரும். பெரும்பாலும் இருபதாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு அதிக வாய்ப்பு. பத்தொன்பதாம் தேதி தான் எல்லா மாவட்டங்களுக்கும் சற்று கூடுதல் பரப்பில் இருக்கும். இருபதாம் தேதி தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் இருக்கும். இருபத்தி ஓராம் தேதி தென்கோடி மழை லேசாக பொழிந்து விலகிவிடும். ஆக பத்தொன்பது இருபது ரெண்டு நாள் மட்டும்தான் இந்த சுற்றின் மழை. பிறகு இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரை இடைவெளி.
அந்த இடைவெளியை பயன்படுத்தி அறுவடை செய்திடுங்கள். நாளை மாலைக்குள் முடிந்தால் அறுவடை செய்திடுங்கள். ஆனால் நாளை காலையிலிருந்தே வானம் மேகமூட்டத்துடன் தான் காணப்படும். கிழக்கு காற்று நுழைந்து சற்று குளிர்ந்த சீதோஷ நிலை நிலவும். நாளை மதியத்திலிருந்து கிழக்கு காற்று கொஞ்சம் வலுவாக இருக்கும். நாளை மாலையிலிருந்து குளிர் குறைந்து சாரல் தூறல் மழைப்பொழிவெல்லாம் நாளை இரவிலிருந்து தொடங்கும். பிறகு இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து கிழக்கு காற்று மட்டும் இருக்கும். பெரும்பாலும் குளிர் பனிப்பொழிவு, அதாவது இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து குளிர் குளிர் பனிப்பொழிவு இல்லாமல் நீர் பனிப்பொழிவு வரக்கூடிய இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் ஒரு ஐந்து நாட்களுக்கு குளிர் குறைந்து நீர் பனி இருக்கும். அதாவது கிழக்கு திசை காற்று நுழையாமல் வட இந்திய குளிரலை வரும். இதனால் பனிப்பொழிவு, மூடு பனிப்பொழிவு அல்லது நீர்ப்பனி, அதாவது மூடு பனியாக இல்லாமல் தண்ணீர் இல்லாத இப்பொழுது குளிர் பனியாக இருப்பது, தண்ணீர் சொட்ட சொட்ட ஒரு பனிப்பொழிவு வரக்கூடிய இருபத்தி ஓராம் தேதியிலேருந்து இருக்கும், இருபத்தி ஐந்து வரை இருக்கும். இது எதற்கு நான் சொல்கிறேன்னா, அறுவடைக்கு வந்து உடனடியாக காலையில் அறுவடை செய்திட முடியாது. காய்ந்த பிறகு வெயில் வந்த பிறகு தான் இருபத்தி ஓராம் தேதிக்கு அப்புறம் ஒரு எட்டு ஒன்பது பத்து பதினோரு மணிக்கு அப்புறம் தான் அறுவடை செய்யலாம். ஆனால் இருபத்தி ஏழாம் தேதி வரை இடைவெளி. இருபத்தி எட்டு இருபத்தொன்பது முப்பதாம் தேதி மீண்டும் அடுத்த சுற்றின் மழை, அதுவும் அனைத்து மாவட்டங்களுக்குமே தெரிகிறது. முப்பத்தி ஓராம் தேதி முகூர்த்த தினம். ஆனால் அன்றைக்கு பெரிய அளவில் மழை இல்லாவிட்டாலும் குழப்பமான வானிலை மட்டும் இருக்கும் முப்பத்தி ஓராம் தேதி. பிப்ரவரி ஒன்றிலிருந்து ஆறாம் தேதி வரை மீண்டும் இடைவெளி. பிப்ரவரி ஏழிலிருந்து மீண்டும் ஏழு எட்டு ஒன்பது தேதிகளில் மழை, அதுவும் அனைத்து மாவட்டங்களுக்கும் லேசான மழைப்பொழிவாக கொடுக்கும். ஒன்பதாம் தேதி தூறல் சாரல் இருக்கலாம். ஏழு எட்டு நல்ல மழைப்பொழிவு பிப்ரவரியில் தெரிகிறது. ஆனால் இவை நாட்கள் முன்னோ முன்னோ கொஞ்சம் வேறுபாடு ஏற்படும். ஏழு என்பது எட்டாக மாறலாம் அல்லது ஆறாக கூட மாறலாம். கண்டிப்பாக ஏழு எட்டாக மாற வாய்ப்பு இருக்கிறது. எட்டு ஒன்பது பத்தாக கூட மாறலாம். ஆனால் அந்த பிப்ரவரிலையும் மழை இருக்கிறது என்பதை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளணும். ஆக வானிலை ஆய்வறை கூட இணைந்திருந்து இடைவெளி அறிந்து அறுவடை செய்யணும். அதுதான் நம்மளுக்காக இந்த தகவலாம் சொல்கிறது. பிப்ரவரியில் பத்து நாட்களுக்கு ஒரு மழைப்பொழிவுகள் இருக்கும். மார்ச்சில் நல்ல மழைப்பொழிவு இருக்குன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். மார்ச் வளிமண்டலம் சாதகமாயிடும். காற்று சுழற்சிகள் மார்ச் ஏப்ரல் மேலே நல்லாவே இருக்குது. மார்ச் மழையை விட ஏப்ரல் மே வலுவாக இருக்கும். வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும் ஏப்ரல் மே. அது முதல்ல புரிஞ்சுங்க. மழை பெய்யவில்லையே என்ற குழப்பம் மட்டும் வேண்டாம். கண்டிப்பாக காய விட்டு விடாது. கோடை மழை நன்றாக இருக்கிறது. இடையிடையே பத்து நாட்களுக்கு ஒரு முறை நனைக்கும் மழையெல்லாம் இருக்குது. முற்றிலுமாக காய விட்டு விடாது. ஆக மழை வானிலை மாதத்திற்கு மூன்று முறை தூறல் சாரல் எல்லாமே இருக்கும். பத்து நாட்களுக்கு ஒரு முறை மழை வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக டெல்டா தென் தமிழ்நாட்டுக்கு கண்டிப்பாக இருக்கும்.
ஆகவே உள் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே வரக்கூடிய இந்த பத்தொன்பதாம் தேதி இருபதாம் தேதி போலவே இருபத்தி எட்டு இருபத்தொன்பதாம் தேதியும் அதே போல் பிப்ரவரி ஏழு எட்டு தேதிகளையும் கொடுப்பது போல் பிப்ரவரி பதினேழு பதினெட்டு, பிப்ரவரி இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இதெல்லாமே மழை வாய்ப்பு நாட்களாக தெரிகிறது. பத்து நாட்களுக்கு ஒரு முறை என்று நினைத்துக் கொள்ளுங்கள், அவ்வளவுதான். தேதி கொஞ்சம் மாறலாம். அடுத்தபடியாக அறுவடை விவசாயிகள் நாளை காலை குழப்பமான வானிலை இருந்தாலும் அந்த குழப்பத்தில், அதாவது மழை பொழிந்துவிடும் என்று அச்சப்பட வேண்டாம். மழை என்பது நாளை மாலை தான். ஆகவே காலை குழப்பமான வானிலையாக இருந்தாலும் தொடர்ந்து அறுவடை செய்திடுங்கள். முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும். முதிராத நெல் தானியங்கள் அவசரப்பட வேண்டாம். திங்கட்கிழமைக்கு மேல் செவ்வாயிலிருந்து அறுவடை செய்யலாம். பிற எல்லா பணிகளுமே நாளை மாலை வரைக்கும் அச்சப்படாமல் செய்யலாம். ஆனால் குழப்பம் அதிகமாக இருக்கும். நாளைக்கு மேகமூட்டங்கள்லாம் அதிகமாக இருக்கும். குளிரும் கூடுதலாக இருக்கும். நாளைக்கு குளிர் தான் மாலை வந்து மழையாக மாறும். ஆனால் நாளை அதிகாலை குளிர் கூடுதலாக இருக்கும். பகல்லேயே குளிராக இருக்கும். மேகம் சூழ்ந்து காணப்படும் நாளைக்கு வானிலை. இனிமேல் செவ்வாய்க்கிழமை வரைக்கும் மேகமூட்ட வானிலை, குழப்ப வானிலை எல்லாமே இருக்கும். மழை அவ்வப்பொழுது இருந்து கொண்டே இருக்கும். சனிக்கிழமை மாலைக்கு மேல் தொடங்கி திங்கட்கிழமை மாலை வரைக்கும் உள்ள இந்த இடைப்பட்ட நாட்களில் ஆங்காங்கே மழை. செவ்வாய்க்கிழமையிலிருந்து அறுவடை தொடங்கும். அடுத்தது தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுங்கள். இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடுங்கள். விதைப்பு விவசாயிகள் இந்த இந்த பத்தொன்பது இருபது மழையை பார்த்து விட்டு விதைக்கலாம். இதுவரை விதைக்காதவர்கள் செவ்வாய்க்கிழமைக்கு மேல் விதைக்கலாம். ஆனால் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டில் ஒரு மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளணும். ஆகவே அந்த இடைவெளி நாள் எப்படி திங்கட்கிழமை விதைக்கலாமா, திங்கட்கிழமை மழை எப்படி இருக்கும், அல்லது செவ்வாய் விதைக்கலாமா? ஒரு நாள் ஏழு நாள் முளைப்புக்குன்னா கரெக்டாக அந்த பிளான் பண்ணி விதைக்கணும் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வானிலை அப்டேட்ஸோடு இணைந்திருங்கள். நன்றி.